வயல் காணிகள் இருக்குது. அந்த பக்கமாக வந்து வயல் காணிகளுக்கு மறு சைடில் வந்து ஃபுல்லாகவே காடு. இந்த பக்கமாக வந்து ஒரு ரோடு இருக்குது. அந்த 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 சைடில் வந்து அந்த அக்கா அந்த கடை இருக்குது. இந்த அக்காவுக்காக நீங்கள் கொடுக்க போகிற அந்த 50,000 பணம் மேலே வந்து அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக வந்து அவங்களுடைய ஒரு வாழ்க்கையை வந்து உயர்த்துறதுக்கான ஒரு படிக்கல்லாக அமையும். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNF. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் கோப்பாவளி என்கின்ற ஒரு கிராமத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். இங்கே வந்து ஒரு அக்கா வந்து ஒரு கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரிய வந்தது. ஒரு அண்ணா வந்து எங்களை இந்த இடத்த கூட்டி வந்தவர். பார்த்தீங்கன்னா அந்த அக்காவோட கணவர் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதால வந்து இறந்து போயிட்டாங்க. அண்ணா வந்து இறந்து ஒரு வருடங்கள் கூட இன்னும் ஆகலை. அந்த அக்கா வந்து கட்டும் கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்காங்க. அந்த அக்காவுக்கு வந்து 3 பிள்ளைகள். இப்போ அந்த அக்காவையும் அந்த 3 பிள்ளைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறது அந்த அக்காவோட அம்மாவும் அப்பாவும் தான். அந்த அக்காவோட அப்பாவுக்கு கூட வயசாகிட்டுது. இதான் வந்து ஆரம்பத்தில் வந்து அந்த அக்காவோட கணவர் வந்து இறக்கும் முதல் அந்த அக்கா வந்து ஒரு சின்ன கடை வந்து வச்சுருந்தாங்க. அதை வந்து அண்ணா வந்து வச்சுருந்தார். இதில் வந்து சில்லறை கடை அப்படி போட்டிருக்காங்க. அப்புறம் அந்த அண்ணா வந்து இறந்ததுக்கு பிறகு அந்த கடையை வந்து மூடிட்டாங்க. இப்போ மூடி வந்து ஒரு 5-6 மாதங்கள் இருக்குமென்னு நினைக்கிறேன். அந்த தகவல்கள் எல்லாமே வந்து அக்காட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இதான் வந்து அக்காட வீட்டை போகிறதுக்கான வழி இருக்காங்க. அந்த இருக்கிற அந்த வீடு கூட அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வீடு தானோ என்று நாங்கள் தெரிஞ்சு கொண்டோம். எல்லா தகவல்களையும் வந்து நம்ம அக்காட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க. இந்த நிற்கிறத கூட 3 பிள்ளைங்கம்மா.
இல்லை,
இதாரு?
இந்த கடைசி மாணவர் மூத்தாள் அம்மா அவங்களோட வீட்டை போயிருக்கிறாரு.
ஆ
ரெண்டாவது பொம்பளை பிள்ளை கிளாஸுக்கு போயிருக்கிறாரு.
ஆ சரி, நம்ம அங்கால நின்று பேசுவோமா? இதுதான் வந்து அந்த அக்கா. வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். ரெண்டு பேர் கோயிலாதேவி, செல்வராசா கோயிலாதேவி. ஓ,
இப்போ அண்ணா வந்து இறந்து இப்போ எத்தனை மாதங்கள் அக்கா?
அவர் வந்து 2 8 மாதம் ஆகுது.
8 மாதம்.
ஓ
இப்போ ஹார்ட் அட்டாக் வரது வந்து என்ன, இப்போ சும்மா இருந்தா அவள் திடீர்னு வந்தா இல்லை இதுக்கு முதலும் வந்திருக்குதா?
ஓ இல்லை வரல. நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். நாங்கள் 3ஆம் மாதம் 31ஆம் தேதி காலையில் 7 மணி கோயிலுக்கு போனாங்க. கோயிலுக்கு போய் பால் குடமெல்லாம் எடுத்து திருவாமத்துக்கெல்லாம் போய் வந்து 12 மணி கோயில் முடிகிறது. கொடி இறக்குனவங்க. கொடி இறக்க குந்தி திருந்த மரத்தேக்கில் குந்தி திருந்தவர் தான் அப்படியே கீழே வந்து கொண்டு விழுந்துட்டாரு. கீழே குந்தி அப்படியே விழுந்துட்டாரு. உள்ள நாங்கள் கரடிநாத் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு எடுத்து போன எடுத்து சொன்னாங்க அவர் உயிர் திரும்பிட்டாங்கன்னு சொல்லி.
அப்போ கோயிலில் நின்று கொண்டிருக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருத்தம் வந்தது.
ஓ ஓ கோயிலில் இந்த எல்லா வேலையும் முடிஞ்சா நேரமாகி சாப்பிட்றதுக்கு நின்று நாங்கள்.
ஆ
அப்போ தான் கொண்டு விழுந்தவர். விழுந்த உடனே நாங்கள் ஒரு காமத்தியாலத்தில் அப்புறம் ஹரிநாத் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போனதுக்கு சொன்னவங்க அவங்கள அவர் உயிர் திரும்பிட்டேன்னு சொல்லி.
ம் சரி. இப்போ என்னடாக்கா, இப்போ உங்களை இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறதெல்லாம் யாரு?
அம்மா அப்பா தான்.
அப்போ இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க?
அவங்க கூலி வேலை தான் செய்கிறவங்க. அவங்க மீன் பிடிக்கிறவங்க.
ம்
அந்த சிறுவங்க நம்மளையும் பார்க்குறோம்.
நாங்கள் வந்து பேசி கொண்டிருக்கும் போது இல்லை பேசி முடிச்சதுக்கு பிறகு வேண்டானே இந்த அக்கா வந்து இருக்கிற அந்த சுற்றுப்புற சூழலை வந்து காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. அந்த பக்கமாக அந்த அப்படியே அப்படியே வீடியோவில் காட்டுங்க. அந்த பக்கமாக ஃபுல்லாக வந்து காடு தான். ஏன்னா நாங்களும் முதலும் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த பிரதேசத்தை வந்து எங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். அந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து காடு தான். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வயல். இங்கே வந்து காட்டு யானைகள் தொல்லை தான் வந்து அதிகம். இந்த அக்காட இந்த வீட்டு அது சுற்றி முற்றி கூட அந்த வளவுக்கான அந்த வேலிகள் கூட இல்லை. இப்போ வேலியே கூட எனக்கு அன்னைக்கு கிடைக்கல.
வேலி அடைக்கிற அளவுக்கு வசதி இல்லைன்னு இப்போதான் அம்மா அங்கே காட்டில் போய் கட்டை தரைச்சி கொண்டு அடைக்கிறாங்க. இப்போ இவருக்கு வசதி இல்லை.
ஆ
சின்ன நான் ஒரு வேலி அடைச்சிருந்தேன் நாங்கள்.
ம்
அது போய் செஞ்சு போட்டு அம்மா அப்பான்னு சொன்னால் வேலி அடைக்கிறாங்க.
ஆ இப்போ என்னென்னு சொன்னாக்கா இப்போ உங்களோட அப்பா அம்மா கூட கொஞ்சம் பேசலாமா?
ஓ, இந்த இருக்காங்க.
ஃபுல்லானே வாங்கலாமா?
நாங்கள் தான்.
ஆ அப்பா அம்மாப்பா வாங்களே.
ம்.
வணக்கம் அம்மாப்பா.
வணக்கம்.
உங்களுக்கு எத்தனை வயசு?
52.
52. இப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நாங்கள் மீன் பிடிக்கிறது.
மீன் பிடிக்க போகிற. ஒரு நாளைக்கு எவ்வளோக்கு மீன் பிடிப்பீங்க?
பல மாதிரி வரும்.
பல மீன் வரும்.
10 கிலோ வரும், 20 கிலோ.
இப்போ உங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளை இருக்கு? இந்த அக்கா மட்டும்தானே உங்களுக்கு?
5 பேர் எங்களுக்கு.
5 பேர்.
ஆ
அவங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, இவங்க மட்டும் தான் கஷ்டப்படுறாங்க.
ஆ ஆ
இவங்க மட்டும்.
இப்போ இந்த அக்கா மட்டும்தான் பார்த்துக்கொள்கிற நீங்கள்.
ஆ
நாங்கள் பார்த்துக்கணும், யார் பார்க்க போகிறோம்?
இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ அக்காவுக்கு வந்து இருக்கிறதுக்கான இடம் எல்லாம் வந்து பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த வீடு வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி அரசாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ அக்காவுக்கு வந்து இருக்கிறதுக்கான வசதிகள் எல்லாமே இருக்குது.
ஆ இருக்கு.
ஏதாவது ஒரு வாழ்வாதார உதவி தான் நம்ம செய்து கொடுக்குறோம்னா செய்து கொடுக்கணும்.
கரண்ட் வசதியும் இல்லை.
ஆ
அங்கே அந்த லைன்லாம் எடுத்துருக்கீங்க.
கரண்ட் இல்லையா?
ஆ
பக்கத்து வீட்டில் எல்லாம் கரண்ட் எடுத்துருக்கோம்.
கரண்ட் வசதியில் என்னென்னு சொன்னால் நீங்கள் இப்போ கரண்ட் இல்லைன்னு சொல்கிறீங்க.
ஆ
இப்போ குடில் வீடுகள்லாம் வந்து இருக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் கடுமையாக கஷ்டப்படுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி.
இப்போ நான் சொல்லத்தானே வேணும்.
ஆமாம்.
நாங்கள் இந்த பகுதியில் இருக்கிற நிறைய பேர் பார்த்துட்டோம்.
ம் இருக்கு.
உங்களுக்கு வீடாவது இருக்கு, நிறைய பேருக்கு வீடு கூட இல்லை.
வீடு இல்லை தான்.
இப்போ கரண்ட் இல்லாதது பெரிய ஒரு குறை இல்லை.
ஆ
கரண்ட் இல்லை ஓகே, ஆனால் கரண்ட் இல்லாதது பெரிய ஒரு குறையை நினைக்க வேண்டாம்.
ஆ
என்னன்னு சொன்னால் இப்போ ஏதாவது வாழ்வாதார உதவி ஏதாவது செய்து தரணும்னா என்ன உதவி உங்களுக்கு செய்து தரணும்?
நான் அந்த கடையை தான் செஞ்சு வந்தேன். நான் அந்த கடையில் தான் வாரதில் கொண்டு பிள்ளைகளை படிப்பிக்கிறதும் சாப்பாடு செலவும் இருந்தது.
ம் ம்
இவர்களுமே செஞ்சு வந்தேன். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் செஞ்சேன் நான். அது திரும்பி சாமான் வாங்கி போடுற அளவுக்கு காசு இல்லாததால கொஞ்சம் மூடு போட்டு அந்த கடையை செஞ்சு தந்தா நான் அந்த கடையால் வர லாபத்தை எடுத்து பிள்ளைகளை படிப்பிப்பேன், வீட்டு செலவுகளையும் பார்ப்பேன்.
பிள்ளைகள் வந்து எத்தனை ஆண்டு படிக்காங்க?
மூத்தாள் 10ஆம் ஆண்டு படிக்காரு, ரெண்டாவது ஆள் 4ஆம் ஆண்டு படிக்காங்க.
ம்
இவர் நேசரி போகிறார் கடைசா.
ஆ கடைக்கு சாமான் போட்டு தந்தா உங்களுக்கு ஓகே.
ஓ,
இந்த பகுதியில் வியாபாரம் போகுமா? என்னென்னு சொன்னால் இதில் வந்து சுற்றி ஒரு என்ன பொறுத்தல ஒரு 15 வீடு தான் இருக்குன்ற மாதிரி தோணுது.
வியாபாரம் போகும்.
பரவாயில்ல.
ஓ, சாப்பாடு சாமான் செஞ்சு போடுற
இவங்க சாப்பாடு சாமான் செய்து வைக்கிறவங்க ஐயா.
ஆ.
வடை பெட்டிச்சு இப்படி கிழங்கு பொரிச்சு வைக்கிறவங்க. இப்போ அதால் அந்த வார சனங்கள் லேண்டி கடை மாதிரி போட்டிருந்தவங்க, சாப்பாடு கடன் போட்டிருந்தவங்க, கிழங்கு பொரிப்பாங்க, வடை சுடுவாங்க, இப்படி பெட்டி செய்து பிளேண்டி கரண்ட் வச்சுருந்தோம். அதில் வர வருமானங்களை தான் அவங்க எடுத்து சில்லறை சாமான் போட்டிருந்தவங்க இது அதுலேயும் வர தனி வருமானம் இப்போ ரெண்டையும் எடுத்து தான் அவங்க செலவழிச்சிட்டு இருந்தவங்க. இப்போ நாங்களும் வசதி இல்லாத ஆட்கள் தான்.
ம்.
அதெல்லாம் நாங்கள் எங்கிற குடும்பத்தையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும், கைவிட இல்லாத தானே.
ம். ஆ.
அதெல்லாம் இப்படி இருக்காங்க. இப்போ இந்த கடை போடுறதுக்கு எங்கள்கிட்டையும் வசதி இல்லை, அவகிட்டையும் வசதி இல்லை. அதெல்லாம் மூடுபட்டிருக்கு.
ம்.
ஒருவேளை காசு எதுவும் கிடைச்சா தான் கடையை செய்யலாம் அப்படின்னு.
கடைக்கு போய் சாமான் போடுறேன்னா எவ்வளோ வரும்? ஒரு 50,000 இருந்தால் போதுமா?
50,000 இருந்தாலும் போடலாம், கொஞ்சம் சாமான் போடலாம்.
இந்த போடலாம், கொஞ்சம் போடலாம்.
ம். அதில் வந்து சின்ன சின்ன லாபம் வரும் தானே, அதை வச்சு நம்ம முன்னேறி கொள்ளலாம் தானே.
ஓ ஆமாம்.
ம்.
ஓ அப்படிதான் செய்துட்டு இருந்தவங்க.
ம்.
பிள்ளைகள்ட்ட படிப்பு செலவெல்லாம் நீ அதெல்லாம் பார்க்குறோம். எங்கள்கிட்ட இருக்கக்குள்ளே நாங்கள் பார்ப்போம்.
ம்.
இப்போ எங்களுக்கும் வசதி குறைஞ்ச ஆட்கள் தானே நாங்களும். அதால் தான் இப்போ இவங்களையும் பார்க்கத்தானே வேணும். அப்படி அந்த கடையை போட்டால் அதில் வர வருமானத்தை எடுத்து தான் இவங்க நீ அதில் சாப்பிட்ருப்பாங்க.
ம்.
அப்படி தான் இருந்தவங்க. அவரும் இருக்கக்குள்ள அவருக்கு வந்து நேரத்தில் காலெல்லாம் உடஞ்சி அவரும் இந்த இலக்கிய போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அவருக்கு.
ஆ.
அப்படி இருந்து மரம் நல்லா ஆகி தான் அவரும் சில சில சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு இருந்தார். மரம் அந்த கடையை போட்டு அதில் வர வருமானத்தை தான் சாப்பிட்டு இருந்தவங்க குடும்பமே.
ம்.
இதுக்குள்ளே அவருக்கு திடீரெண்டு வாக்கில் ஒரு மரணம் ஏற்பட்டுட்டு நீங்கள் என்ன செய்யறது, உங்களுக்கு வீடு இல்லை சொன்னாங்க. அதனால் இவங்களையும் நாங்கள் பார்க்குறோம். அப்புறம் கடையை போட போட்டு கொடுத்தீங்கடா, அதில் கொஞ்சம் வருமானத்தை தான் அவங்க இருப்பாங்க. இதெல்லாம் இந்த ரோட்டுக்காகத்தான் இந்த மடுவெல்லாம் தோண்டி மண் எடுத்தவங்க. அதையும் கவனிக்கல, கொஞ்சம் காசு கொடுத்தா அதை இருந்தாலும் ஒரு அளவில் மூடி எடுத்துருக்கோம்.
ரோட்டுக்கு என்ன ரோட்டுக்கு?
அது நேரத்தோட 2007 7
2007ஆம் ஆண்டு. ஆ, கிரவல் தேவைப்படுறதா எடுத்து தோண்டியாங்க என்ன?
இல்லை, நாங்கள் இதெல்லாம் மட்டும் தான் கொஞ்சம் நாங்கள் வேலைங்க
ஓ கிரவல் எடுத்து
ஆ.
இதெல்லாம் மடுவு தானேங்க. அந்த முந்தி இருக்கெல்லாம் மடுவு தானே.
வேலைங்க கொஞ்சம் எடுத்துருக்கிட்டோம்.
இப்போ அதால் அதை ஏன் அதை முழுசாக செய்து கொள்கிறது அளவுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை.
இன்னும் கொஞ்சம் கிடக்கு அதில் தோண்டு முழுசா.
இப்போ அதெல்லாம் இருக்கிற நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும் தான் அதையும் விட்டுருக்கோம்.
சரி, என்னன்னு சொன்னால் இப்போ எங்கள் கையிலையும் இல்லை உங்களுக்கான உதவி செய்கிறது.
ஆமாம்.
ம்.
ஆ
இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தொகை பணத்தை தந்து உங்களை வந்து எங்களுடைய யூடியூப் சேனலூடாக வெளிக்கொண்டு வரலாம்.
ம்
இப்போ பார்த்துட்டு உதவி செய்கிறது அவங்க கையில் தான் இருக்குது.
ஆமாம்.
ஆ.
இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ போடுறதால ஒரு பிரச்சனையும் இல்லை தானே?
ம்
பரவாயில்லையே. சரி, என்னென்னு சொன்னால் உண்மையில் வந்து நாங்கள் முதல் கட்டமாக வந்து அக்காவுக்கு வந்து ஒரு சின்ன உதவியை செய்துட்டு போக போகிறோம். அடுத்த கட்டமான உதவி அக்கா வந்து வாழ்வாதார உதவிக்காக தன் பிள்ளைகளை வந்து வாழ வைக்கணும், படிப்பிக்கணுன்றதுக்காக வேண்டி கடைக்கு வந்து சாமான் போட்டு தர சொல்லி கேட்காங்க.
ம்
அதாவது பொருட்கள். அப்போ பொருட்கள் வந்து போடுறதுக்காக வந்து ஒரு 50,000 ரூபா செலவாகும் தம்பி. 50,000 ரூபாய் இருந்தால் போடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ
ஓகேக்கா, இதில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு.
10,000 ரூபா இருக்குது.
10,000 ரூபாய். இது இந்த உதவியை செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய தியாகராஜா வேந்தன் என்கின்ற அண்ணா வந்து ஒரு தொகை பணத்தை அனுப்பியிருந்தாங்க. மொத்தமாக 10,000 ரூபா. இதில் 10 10,000 ரூபாய் நாங்கள் 5 ஃபேமிலி கொடுக்க போகிறோம். இந்த இப்போ அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க.
ஆமாம்.
ஒரு வேளை சாப்பாடு கூட நேரடியாக நின்று பார்க்குறாங்க.
ஆ. ம்.
10,000 ரூபான்றது சிறிய தொகை பணம் இல்லை, பெரிய தொகை பணம் தான். அந்த வகையில் வந்து அந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கு வந்து நன்றி. உண்மையில வந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து எங்களூடாக அந்த பணத்தை வந்து அனுப்பி உதவி செய்து, அப்போ இந்த 10,000 ரூபா உதவி செய்த அந்த தியாகராஜா வேந்தன் என்கின்ற அண்ணாவுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி சொல்லுவேன்.
நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
அவர் நம்மளோட கஷ்டத்தை பார்த்து செஞ்சு காசு தந்ததுக்கு அவருக்கு நன்றி சொல்கிறேன்.
சொன்னால் இது வந்து அந்த அண்ணா வந்து போட்ட தொகையில் வந்து 50,000 ரூபாயில மூன்றாவது கட்ட உதவி இது. அடுத்த உதவியை நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுவோம். கண்டிப்பாக தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு தெரியும். அடுத்து வேறு என்னென்னு சொன்னாக்கா, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நீங்கள் வேறு ஏதாவது சொல்லணுமா இருந்தால், இல்லை அவங்ககிட்ட வேறு ஏதாவது கேட்கணுமா இருந்தால் என்ன நீங்கள் சொல்ல ஆசைப்படுறீங்க?
அவங்கள்ட்ட நான் இந்த பிள்ளைகளை படிப்பிச்சு முன்னேற்றுறதுக்காண்டி அவங்க சில சில உதவிகளை செஞ்சால் நல்லாயிருக்கும். அவங்க இந்த கடையை போட்டு தந்து கொஞ்சம் உதவி செஞ்சாங்கன்னா, அந்த கடையை திறந்து தரத்துக்கு உதவி செஞ்சாங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். அந்த கடையால் வர லாபத்தை வச்சு அந்த பிள்ளைகளையும் செஞ்சு நான் சாப்பாடு செலவுக்கு நான் எடுத்து போட்டுக்குவேன். வேறு இந்த பல உதவி கட்டுற அளவுக்கு அவங்க கொஞ்சம் உதவி செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வளவு வேலி ஏற்ற அளவுக்கு எல்லாமாக்கா உதவி இப்போ கிடைக்காது.
அதெல்லாம் ஆமாம். செய்யாங்க.
இப்போ சொன்னால் தெரியும் தானே.
ம்.
வளவுகளை நீங்கள் இப்போ காட்டில் இருக்கிற இப்போ பக்கத்தில் இதானே கொஞ்சம் கவனமாக போய் அந்த கம்போல வெட்டி அடைச்சி கொள்ளுங்க.
ஆமாம். ம். ம். ம்.
ஏண்டா இப்போ நம்ம வளவெல்லாம் அடைச்சி கொடுத்தாக்கா எல்லாத்தையும் செய்த போனால் அது சரியில்லை.
ஆமாம். அதெல்லாம் சரி, எல்லாருக்கும் கொடுக்கணும்.
இப்போ தெரியும் தானே, அவங்களும் வந்து ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டு அனுப்புகிற காசை சரியான முறையில்
ஆ.
பயன்
பயனடைய வைக்கணும். இப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் ஒரு வேளை உணவு கூட கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க.
பஸ் கஷ்டப்பட்டு தான்.
இப்போ இந்த பரப்பில் வந்து வேலி அடைக்கணுமா இருந்தால் என்னை பொறுத்தளவில் உங்களுக்கு கடையில் போட தர காசை விட கூட செலவாகும்.
ஆமாம்.
1 லட்சம் ரூபாய் கிட்ட செலவாகும் அன்னைக்கு.
ம். சொல்லுங்க.
அப்போ யோசிச்சு பாருங்க. இப்போ பொய் சொல்லி உங்கள்கிட்ட ஏமாற்றக்கூடாதானே, நாங்கள் செய்வோம் அடைச்சி தருவோம் அப்படின்லாம் சொல்லி.
ஆ. ம்.
அப்போ அதை தாண்டியாக கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்டதுக்கு நாங்கள் உங்களோட வீடியோ பார்த்துட்டு யாராவது உதவி செய்ய முன் வந்து உதவி செய்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட கையில் தருவோம்.
ம்.
என்ன ஆமாம் சரியானே?
ஆ.
நான் பேசுகிறேன் பிள்ளையா?
சரி சரி. இல்லை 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 இல்லை.
இல்லை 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 சரி
சரி, ஓகே.
ஆ.
பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அக்காட வீடை உள்ளே போய் சுற்றி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னென்னு சொன்னால் கல் வீடு உள்ள எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பாக. ஆ.
அப்போ இந்த சுற்றுப்புற சூழல் அப்படியே சுற்றி பாருங்க, ஒரு சுற்றி காட்டுங்க அப்படியே. அந்த பக்கமாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி வயல் காணிகள் இருக்குது. அந்த பக்கமாக வந்து வயல் காணிகளுக்கு மறு சைடில் வந்து ஃபுல்லாகவே காடு. இந்த பக்கமாக வந்து ஒரு ரோடு இருக்குது. அந்த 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 சைடில் வந்து இந்த அக்கா அந்த கடை இருக்குது. அப்போ இந்த சுற்றி ஒரு 30-40 குடும்பம் இருக்குன்னு. அப்போ அவங்களுக்கான அந்த சாப்பாட்டு கடை ஏதாவது போட்டாங்கண்டா, மற்றது அதோட சேர்த்து சில்லறை கடை போட்டாங்களா இருந்தால் ஒரு நாளைக்கு வந்து அவங்களோட அன்றாட செலவுக்கான ஒரு வருமானம் வரும் அப்படின்ற மாதிரி அக்கா கேட்காங்க.
வரும்.
இதை பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். இதான் அக்கா இருக்கிற இடம்.
சரி அம்மாப்பா, என்ன வேற எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? இல்லை அம்மாம்மா.
எல்லாம் ஐயா எங்களுக்காக இந்த மகளுக்காக வந்து உதவி செய்து அந்த தம்பிக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் உதவி செய்ய விரும்பினா இந்த பிள்ளைகள படிப்பு செலவுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, நாங்கள் வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை இவர்களுக்காக வழங்குங்க. இது ஒரு வாழ்வாதார உதவி. இந்த அக்காவுக்காக நீங்கள் கொடுக்க போகிற அந்த 50,000 ரூபாய் பணம் மேலும் வந்து அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக வந்து அவங்களுடைய ஒரு வாழ்க்கையை வந்து உயர்த்துறதுக்கான ஒரு படிக்கல்லாக அமையும். இந்த 50,000 ரூபாய் வச்சு இவங்க வந்து வாழ்க்கையை நடத்தி கொள்வாங்க, அதுலேருந்து முன்னேறியும் கொள்வாங்க.
ம்.
ஒரு வாழ்வாதார உதவியாகத்தான் அந்த அக்கா வந்து அந்த உதவியை கேட்காங்க.
ம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க. உங்களால் முடியலைன்னு சொன்னால் நிறைய பேர் கஷ்டம் இருக்கும்.
ம்.
இந்த வீடியோ உதவி செய்யக்கூடிய உங்களோட நண்பர்கள், உங்களை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களூடாக உதவிகள் பெற்றுத்தாங்க. அதுவும் வந்து இந்த அக்காவுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரும் பங்களிப்பாக இருக்கும் உங்களால். கண்டிப்பாக இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.
பாய்.